Uttar Pradesh அரசு ரொம்ப தைரியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்கங்க. தமிழ்நாடு அதை பின்பற்றுமா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எல்லாருமே எழுப்பணும். வேற ஒண்ணும் இல்ல, உத்தரப்பிரதேசத்துல இனி ஜாதி சார்ந்த விஷயங்களை குளோரிஃபை பண்ணக்கூடிய, அந்த பெருமைகளை எடுத்து பேசக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு டூ வீலர்லயோ கார்லயோ ஒரு குறிப்பிட்ட ஜாதி பெயரை போட்டு வச்சிருக்கிறது அப்படின்றது தடை செய்யப்படுது. அப்படி யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்படும், அந்த வாகனமும் பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காவல் நிலையங்கள்ல ஒருத்தருக்கு எதிராக புகார் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதியை எக்காரணத்தை கொண்டும் குறிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா ஜாதிய பெருமையை யூபியில யாரும் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு தைரியமான முடிவை எடுத்திருக்கிறாங்க யோகி ஆதித்யநாத் தலைமையிலான உத்தரப்பிரதேச அரசு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். உத்தரப்பிரதேசம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த தைரியமான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு எடுக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. நல்லதை யார் செஞ்சாலும் பாராட்டணும். அந்த வகையில உத்தரப்பிரதேச அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்.